முன்னாடி போங்க.
முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, ஞான ஸ்கந்தனுக்கு, வெற்றி வடிவேலனுக்கு, வெற்றி வடிவேலனுக்கு, வள்ளி மலையானுக்கு, வள்ளி மலையானுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வள்ளி கந்தனுக்கு, வள்ளி குமரனுக்கு, வெற்றி வடிவேலனுக்கு, அரோஹரா அரோஹரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு. பக்த கோடிகள் தங்களுடைய உடைமைகள்.
చాలా జాగ్రత్తగా నిలవండా. వడ మిల్చేయండి, వదిలేండి, వదిలేసి సైడ్గా నిలవండి. ఈచ్ వాళ్ళకి ఫ్రీ వదలండి. మీ పిల్లలు మీ బంగారు చాలా జాగ్రత్తగా చూసుకోండి. లెఫ్ట్.
ஏய், நீ மேல இருக்கிறது அப்படித்தானே? அது பேசுனா பத்து பேசு.
ஈ அரோ வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, ஞான ஸ்கந்தனுக்கு,
தயவு செய்து தங்கள் உடைமைகளை மிக பாதுகாப்பான முறையில் பாதுகாத்துக் கொள்ளும்படி உங்களை மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் தங்க நகைகள், செல்போன், ஹேண்ட்பேக் மற்றும் விலையுயர்ந்த பொருட்களை மிக கவனமாக பார்த்துக் கொள்ளும்படி உங்களை மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம்.
ஞானவேல் முருகனுக்கு, ஞான ஸ்கந்தனுக்கு, வெற்றிவடி வேலனுக்கு, அரோகரா. வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, ஞான ஸ்கந்தனுக்கு, ஸ்ரீ அரோகரா அரோகரா அரோகரா. வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, ஞான ஸ்கந்தனுக்கு அரோகரா. முட்டு போடு.
காவல்துறையில் முக்கிய அறிவிப்பு. தயவு செய்து தங்கள் உடைமைகளை மிகவும் பாதுகாப்பான முறையில் பாதுகாக்கும்படி உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.